வணக்கம் நண்பர்களே. அடினியம் செடிகள் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் இப்போ வேரிகேட்டட் வெரைட்டி கூட வந்திருக்குது. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த செடி வந்து நான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அந்த வேரிகேட்டட் லீஃப் ரெண்டே ரெண்டு லீஃப் உள்ள ஒரு செடியை வந்து நூற்றி எழுபது ரூபான்னு சொல்லிட்டு ஒரு நர்சரியில் வாங்கியிருந்தேன். ஆனால் அந்த செடி பார்த்திங்கன்னா அந்த வேரிகேட்டட் போர்ஷன் உள்ளது அப்படியே இருக்குது. அதுக்கு சைடில் இருந்து ஒரு நாலஞ்சு பிரான்ச் வந்து அதில் வந்து இப்போ பூவும் பிடிச்சிருக்குது. பொதுவாக ஒபிசம் அடினியத்துலேருந்து ஒரு காடக்ஸ்லேருந்து ஒரு ஸ்டெம் வந்து அதுலேருந்து மல்டிபிள் பிரான்ச்சஸ் வரும். ஆனால் இந்த காடக்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பிரான்ச்சஸ் சேம் டைமில் வந்திருக்குது. ஒன்றே ஒன்று வந்து அந்த கிராஃப்டட் போர்ஷன் நினைக்கிறேன், அந்த வேரிகேட்டட் லீவ்ஸ் உள்ளது. மற்றது எல்லாமே காடக்ஸ்லேருந்து நான் வாங்கின பிறகு வந்தது தான். ஆனால் பூவெலாம் பார்த்திங்கன்னா நார்மல் ஒபிசம் மாதிரி தான் இருக்குது, சிங்கிள் பெட்டலாக இருக்குது. லீவ்ஸ் வந்து நேரோ லீவ்ஸாக இருக்குது. இது என்கிட்ட இருக்கிற அராபிகம் செடி. இதில் பார்த்திங்கன்னா நிறைய மல்டிபிள் பிரான்ச்சஸ் வந்திருக்கும். இந்த ஒபிசம் செடியிலையும் எப்படி இந்த மாதிரி மல்டிபிள் பிரான்ச்சஸ் வந்திருக்குன்னு தெரியல. இது ஒபிசம் தானா இல்லை அராபிக்கம்ல ஒரு டைப்பா என்னன்னு தெரியல. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அராபிக்கம் செடியில் வந்து பொதுவாக லீவ்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஷைனிங்காக இருக்கும். இது வந்து அந்த மாதிரி இல்லாமல் நேரோ லீவ்ஸாக இருக்குது. ஆனால் வித்தியாசமான காடக்ஸோடு இருக்கிற இந்த செடியை பற்றி யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.